இப்போ யூடியூப் சேனல் வச்சுக்கிறீங்க நிறைய பேர்த்துடைய டவுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாங் வீடியோ போடுறது பெட்டரா இல்லை ஷார்ட் வீடியோ போடுறது பெட்டரா அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு பெனிஃபிட் இருக்குது. ஷார்ட் வீடியோஸில் ஒரு பெனிஃபிட் இருக்குது, லாங் வீடியோவில் போட்டிங்கன்னா அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. அந்த ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு ஷார்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வியூஸ் வந்து நல்ல நிறைய போகும், ஃபுல்லாக போகும் views. One K two K இதுமாதிரி போ வியூஸ் போட்டோடனே ஸ்டார்ட் பண்ண உடனே வியூஸ் வந்து நல்லா போகும். எதனால் போகுதுன்னா, நீங்கள் அந்த அந்த ஒரு ஷார்ட் வீடியோ வந்து ஒரு நிமிஷம் வீடியோ அப்படின்னா அந்த ஒரு நிமிஷமும் வந்து அந்த சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிற பட்டனை வந்து பார்த்திங்கன்னா கீழேயே க கைட்டியே இருக்கும். அந்த வீடியோ முடிவு வரைக்கும், இந்த ஷார்ட் வீடியோ ஒரு நிமிஷம் வீடியோ முடிவு வரைக்கும் அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனுங்கிறது பக்கத்துலேயே இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுறது அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஆனால் லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பட்டனை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னே ஃபோனை ரொட்டேட் பண்ணிக்குவாங்க, அது இருக்காது. அதனால் சப்ஸ்கிரைபர் அதிகமாக வராது. நீங்கள் வந்து இப்போ தான் புதுசாக சேனல் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் வேணும்னா ஃபஸ்ட்டு ஷார்ட் வீடியோ தான் போடணும். ஷார்ட் வீடியோ போட்டிங்கன்னா மட்டும்தான் சப்ஸ்கிரைபரை நீங்கள் கெயின் பண்ண முடியும். சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய வேணும், இன்னும் சேனல் ஒன்றும் monetization ஆகலை அப்படின்னா அதுக்கு வந்து ஷார்ட் வீடியோ தான் ஒரே வழி. ஷார்ட் வீடியோ நல்லா வியூஸ் போகும், வியூஸ் போகும். இன்னும் சேனல் ஒன்றும் monetization ஆகாதவங்களுக்கு Easy-யா monetization ஆகிறது வந்து ஷார்ட் ஒன்று தான். ஷார்ட் வீடியோலாம் போட்டு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கப்புறம் வேணால் நீங்கள் லாங் வீடியோ போடலாம். எதில் வந்து ரெவன்யூ அதிகமாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோவும் லாங் வீடியோ அப்படின்னா ஷார்ட் வீடியோவில் வந்து ரெவன்யூ வந்து ரொம்ப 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 கம்மியாக தான் வரும். அதனுடைய ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா zero point zero one percent தான் ஆர்பிஎம். ஆயிரம் வியூஸ் ஒன் கே போச்சுன்னா, ஒரு ஷார்ட் வீடியோ ஒன் கே போச்சுன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் ஒன்று தான் அதனுடைய ஆர்பிஎம் வரும். இப்போ எப்படின்னா ஷார்ட் வீடியோ வந்து ஒன் லேக் வியூஸ் போனால் தான் உங்களுக்கு ஒரு டாலர் வரும். ஆனால் லாங் வீடியோ வந்து ஒன் கே வியூஸ் போனாவே உங்களுக்கு வந்து ஒரு டாலர் வந்துடும். பார்த்துங்க, அது எவ்வளோ ரொம்ப கம்மியாக. ஷார்ட் வீடியோ போட்டிங்கன்னா ரெவன்யூ வந்து கம்மியாக வரும், ஆனால் சப்ஸ்கிரைபர் நிறைய வருவாங்க. அதனால் சப்ஸ்கிரைபர் monetization ஆகுறது ஃபஸ்ட்டு ஷார்ட் வீடியோ போடுறது நல்லது. லாங் வீடியோவில் போட்டிங்கன்னா நீங்கள் ஏர்னிங்ஸ் அதிகமாக வரும்னா நீங்கள் லாங் வீடியோ போடணும். சப்ஸ்கிரை ஆயிரம் சப் ஐநூறு சப்ஸ்கிரைப் ஆயிரம் சப்ஸ்கிரைப் வந்துட்டாங்க, monetization ஆயிடுச்சு சேனல் அப்படின்னா நீங்கள் ஷார்ட் வீடியோ போடுறத விட லாங் வீடியோ போடுறது தான் பெட்ரு. ஷார்ட் வீடியோ வந்து முதல் முன்னாடி ஒரு மூணு வருஷம் முன்னாடி டிக்டாக் ஒன்று இருந்துச்சு. அந்த டிக்டாக்கில் வந்து முன்னாடி டிக்டாக் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அவங்க மூஞ்சி வந்து அதில் பதிவு பண்ணங்காட்டி தான், ரெக்கக்னைஸ் பண்ணங்காட்டி தான் அவங்க மூஞ்சி வந்து அதில் நிறைய பழக்கப்பட்ட மூஞ்சி, தெரிய தெரிஞ்ச மூஞ்சாக்கிறங்காட்டி டிக்டாக் பேன் பண்ணோடனே இங்கே யூடியூப்பில் ஷார்ட்ஸ்னு ஒன்று கொண்டாந்தாங்க. அதில் அவங்க இது பண்ணங்காட்டி ஈஸியாக ரீச் ஆகிட்டாங்க. அதனால் உங்கள் மூஞ்சி ரெக்கக்னைஸ் பண்ணணும்னு மக்களுக்கு தெரியப்படுத்துனா ஷார்ட் வீடியோ மட்டும்தான். நீங்கள் ஒரு சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு அந்தமாரிக்கெல்லாம் வந்து ஷார்ட் வீடியோ தான் பெட்ரு. லாங் வீடியோ வந்து ஆனால் ஷார்ட் வீடியோ போட்டால் ரெவன்யூங்கிறது வராது, ரொம்ப கம்மியாக தான் வரும். ஆனால் லாங் வீடியோ போட்டிங்கன்னா நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத யூடியூப் சேனலுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் லாங் வீடியோ தான் போடணும். ஒரு மூணு நிமிஷத்து வீடியோ போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆடு வரும். எட்டு நிமிஷத்து வீடியோ போட்டிங்கன்னா ரெண்டு ஆடு வரும். இது மூலியமாக தான் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும். அதனால் லாங் வீடியோ போடுற மாதிரி இருந்தால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வீடியோ போடுங்க. மூணு நிமிஷத்துக்கு மேலே மூணு நிமிஷத்துக்கு மேலே எட்டு நிமிஷம் இந்தமாரி லாங் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் வந்து ரெவன்யூ அதிகமாக வரும், வாட்ச் அவர் அதிகமாகும். அதனால் வாட்ச் அவர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஃப ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஷார்ட் வீடியோ போடுங்க. மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் லாங் வீடியோ போடுங்க. லாங் வீடியோவில் தான் வந்து earnings அதிகமாக வரும். இதில் வந்து ஷார்ட் வீடியோவில் வந்து எனக்கு மா மணியெல்லாம் ஒரு மேட்ராக கிடையாது. என் மூஞ்சி வந்து ஒரு செலிப்ரிட்டி மாரி ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஷார்ட் வீடியோ நிறைய போடுங்க. பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா நீங்கள் லாங் வீடியோ போட்டிங்கன்னா மட்டும்தான். பணம் சம்பாதிக்க தான் சேனல் வச்சுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் லாங் வீடியோ தான் போடணும். ஆரம்பத்தில் ஷார்ட் வீடியோ போட்டாலும் அதுக்கப்புறம் மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் லாங் வீடியோ தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஷார்ட் வீடியோவோட லாங் வீடியோவை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ தான் மணி ஏர்னிங்ஸ் வரும். உங்கள் சேனலுக்கு எது பெஸ்ட்டுன்னு பார்த்து போட்டுக்குங்க.